மிளகாய் பொடி அரைக்க போறீங்களா? வீட்டில் உள்ள பருப்பு பண்டம் எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கணுமா? இந்த பாரம்பரியத்தை பின்பற்றுங்கள். அமாவாசை அன்று மளிகை சாமான்களை மாடியில் காய வைத்து எடுத்து வைத்தால் ஓர் ஆண்டுகள் ஆனாலும் கெடாது. இது நம் தமிழ் மக்களின் பாரம்பரியத்தை தலைமுறை தலைமுறையாக சொல்லி வரும் ஒரு நம்பிக்கை. இது வெறும் பழமொழி அல்ல, நம் முன்னோர்களின் ஆன்மீக அனுபவமும் வாழ்வியல் அறிவும் இயற்கை அறிவியலும் ஒன்றிணைந்த ஒரு நுண்ணறிவு வழிமுறையாகும். அமாவாசை என்பது சந்திரனின் சக்தி தற்காலிகமாக மறைந்து போகும் ஒரு பருவக்கட்டம். சூரியன் மற்றும் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் நிலை நிற்றும் இந்த நாளில் பூமியின் ஈர்ப்பு விசை மற்றும் சக்தி பாய்ச்சல் அதிகரிக்கிறது என நம்பப்படுகிறது. இதனால் இந்த நாளில் செய்யப்பட்ட செயல்கள், குறிப்பாக சுத்திகரிப்பு மற்றும் சேமிப்பு செயல்கள், நீண்ட நாள் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. மூலிகைகள், வேர்கள், காய்கறிகள் போன்றவை அனைத்தும் இயற்கையின் ஒரு பாகமாக இருக்கின்றன. அவை ஆன்மீக ரீதியில் புனிதமானவை என கருதப்படுவதால் அந்த நாளில் அவற்றை காய வைக்கும் போது அவை தீய சக்திகளின் தாக்கம் இன்றி சுத்த சக்தியை தக்க வைத்து நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும் என நம்பப்படுகிறது. தமிழ்நாடு போன்ற வெப்ப மண்டல பகுதிகளில் உணவுப் பொருட்கள் மற்றும் மூலிகைகளை பாதுகாப்பதற்கான இயற்கை முறைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அமாவாசை நாளில் பெரும்பாலும் வானிலை வெப்பமாக இருக்கும். குறிப்பாக கோடை பருவங்களில் இது அதிகம் காணப்படும். இந்த நாளில் வெப்பம் அதிகம், காற்றோட்டம் சீராக இருக்கும், ஈரப்பதம் குறைவாக இருக்கும். இந்த சூழ்நிலைகள் தவறில்லாமல் காய வைக்கும் மற்றும் நச்சுக்கள் உருவாகாமல் பாதுகாக்கும் வகையில் இருப்பதால் உலர்ந்த பொருட்கள் நீண்ட நாட்கள் கெடாமல் சேமிக்கப்படுகின்றன. இது ஒரு இயற்கையான டயோட்ரேஷன் ப்ராசஸ் ஆகும். எரியும் அடுப்போ தொழில்நுட்ப உலர்த்தல் இல்லாத காலத்தில் மாடியில் காய வைப்பது என்பது நம்மிடம் இருந்த இயற்கை நுண்ணறிவு. கொல்லிமலை தமிழ்நாட்டின் வன வளங்களால் செறிந்த ஒரு பசுமையான மலைத்தொடர். இங்கு கிடைக்கும் மூலிகைகள், வேர்கள், மருந்து செடிகள் அனைத்தும் இயற்கை சார்ந்தவை. இவை ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன, நோய் எதிர்ப்பு திறனை வளர்க்கின்றன. அதனால்தான் கொல்லிமலை சாமான்கள் என்றாலே அது ஒரு தரம் உயர்ந்த இயற்கை பொருட்களுக்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இந்த சாமான்கள் எப்போது நன்கு காய வைக்கப்படுகின்றனவோ அப்போது அவை தங்கள் இயல்பை, மருத்துவ தன்மையையும் வாசனையையும் நீண்ட நாள் வரை தக்க வைத்திருக்கும். இது ஆன்மீக அறிவியல் இது ஆன்மீகம், அறிவியல், அனுபவ அறிவு ஆகிய மூன்றையும் இணைத்த ஒரு வாழ்க்கை நெறி. இன்று நாம் இதை பற்றி பேசுகிறோம் என்றால் அது நம் முன்னோர்களின் அறிவையும் அவர்களின் சூழ்நிலை புரிதலையும் நாம் மீண்டும் திரும்பி பார்ப்பதற்கான ஒரு அழைப்பாகவே இருக்கிறது. இந்த நம்பிக்கைகள் வெறும் மூட நம்பிக்கைகள் அல்ல. இது போன்ற பாரம்பரிய முறைகள் நம்மை இயற்கையோடு வாழச் சொல்லும், நுண்ணறிவுகளாகவும் அறிவுடனும் நம்பிக்கையுடனும் தொடரச் செய்ய வேண்டியவை என்றும் நாம் புரிந்து கொள்வது முக்கியம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.